REDCHESTNUT. ரெட் செஸ்நட்ன்றது வந்து ஒட்டுதல். முப்பத்தெட்டு ரெமடியில ஒட்டி கொண்டிருத்தல். உடல்ல உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கு, ஒட்டிக்கிட்டு இருக்கு. மனது உடலிலும் ஆன்மாவிலும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு ஒட்டுதல். இந்த பிரபஞ்ச இந்த உலகத்தில் நாம் ஒட்டி கொண்டிருக்கிறோம். REDCHESTNUT. எதெல்லாம் ஒட்டுதல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் எதெல்லாம் செயற்கைன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல இருக்கிற எல்லாமே செயற்கை தான். செயற்கை அப்படின்றது மீன் என்னன்னா, ஆன்மாவை தவிர மற்ற எல்லாமே ஒட்டுதல் தான். என் குடும்பம், என்னோட உடல், என்னோட சமூகம், நான் படித்த கல்வி, ஆன்மாவை படித்த கல்வியை தவிர மற்ற எல்லாம் ஒட்டுதல் தான். அதனாலதான் பரிபூர்ண விடுதலையின் மலர் அப்படின்றோம். Total awakening flower. அந்த ஃப்ளவர் என்ன ஆயிருக்குன்னா, ஹைபிரிட் வெரைட்டியா இருந்தாலும் அது தன்னகத்தே தனித்தன்மையோடு ஆஹ் தனித்தன்மையா தான் ஒரு மலராகவே நிக்குது. நீங்க பாருங்க, மற்ற உயிரினங்கள் எந்த கோயில் எந்த கோயிலுக்கும் போகல, எந்த காலேஜுக்கு போய் டிகிரி வாங்கல, எந்த ட்ரெஸ்ஸும் போடல, எந்த உறைவிடமும் அதுக்கு தேவையில்லை, எந்த உணவையும் சமைக்கவில்லை. ஆனால் இயல்பாக இருக்கிறது மனிதன். இது எல்லாமே ஒட்டுதல், எல்லாமே செயற்கை. கோயிலுக்கு போறது, மசூதிக்கு போறது, சர்ச்சுக்கு போறது, வீடு கட்டுறது, சமைச்சு சாப்பிட்றது, ட்ரெஸ்ஸு போடுறது, படிக்கிறது, எல்லாமே செயற்கை தான். இயற்கையை நோட்டு இயற்கையிலிருந்து கொஞ்சம் இயற்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டான் அவன். ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டான். திருப்பி வந்து என்னை இயற்கையோடு இணைக்கிற மலர் வந்து REDCHESTNUT. ரொம்ப ஒட்டி ரொம்ப வந்து விலகி வந்துட்டேன் நான். ரொம்ப வேற வேற விஷயத்து மேல பற்றுதல் வச்சுட்டேன். நம்ம உணர்ந்த ஞானிகள் பாத்தீங்கன்னா ஆஹ் மிருகங்கள் மாதிரி தான் இருப்பாங்க. மிருகங்கள் மாதிரினா இயல்பு நிலையில ட்ரெஸ் இருக்காது, சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, எத்தனை டிகிரி படிச்சிருந்தாலும் அது கீழே போட்டுருவாங்க, எவ்வளவு சொத்து போ வச்சிருந்தாலும் அது அவங்களுக்கு தேவைப்படாது, வீட்டில் இருக்க மாட்டாங்க, சாக்கடை ஓரம் உட்காந்துருப்பாங்க. டோட்டல் லிபரேஷன், REDCHESTNUT டெண்டன்சி. கையை வெட்டினீங்கன்னா ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு, காலை வெட்டினீங்கன்னா தெரியாது, கண்ணை நோண்டிங்கன்னா தெரியாது, தலையே வெட்டினாலும் கவனிச்சு நிற்பாங்க. எதெல்லாம் பார்த்து பயப்படுறோம்? அதிகாரத்தை, ஆணவத்தை. நிறைய பேர் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவியை பார்த்து பயப்படுறது, குடும்பம் சிதைஞ்சிருவான்னு பயப்படுறது, பசங்க ஒழுங்கா வரலைன்னா பயப்படுறது, வளரலைன்னா பயப்படுறது, எது தெரிஞ்சுக்க முடியலன்னா பயப்படுறது.
எல்லா ஒட்டுதல் மீதும் நமக்கு பயம் இருக்கும். ஆனா நம்ம பார்த்து நம்ம பயப்படுறோமான்னு பார்த்தா இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, என்னை பார்த்து எனக்கு பயம் இருக்கான்னா இல்லை. அதனாலதான் பயமற்ற, ஏதுமறியாத, எதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இல்லாத ஒரு அஹ் சுத்த சைதன்யம் தான் என்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய ஒரு நிலை. அந்த நிலை தான் REDCHESTNUT நிலை. பேயை பார்த்தா பயம், பிசாசை பார்த்தா பயம், அஹ் இங்க போனா பயம், அங்க போனா பயம், ஒரு ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. எல்லாம் ஒட்டுதல். ஒரு ஆதி மனிதனுக்கு, அது ட்ரைபல்லா வாழக்கூடிய ஒரு காட்டுவாசிக்கு, எந்த விதமான அறிவும் இல்லாம இருப்பவனுக்கு, பேயை பத்தியோ பிசாசை பத்தியோ கடவுளை பத்தியோ தெளிவு இல்லாதவனுக்கு, இல்ல தெரியாதவனுக்கு பயமே இருக்காது. அவன் பரிபூர்ண சுதந்திரமா இருப்பான். அவனுக்கு தேவை மழையிலிருந்து பாதுகாப்பு, வெயிலிருந்து பாதுகாப்பு, தேவைப்படும் போது உணவு, தேவைப்படும் போது உடல் இணைவு, தேவைப்படும் போது குளியல், தேவைப்படும் போது உறக்கம், அவ்வளவுதான். இதுதான் REDCHESTNUT. எதன் அடிப்படையிலும் உங்களை கட்டுப்பாடு கட்டுப்படுத்த முடியாது. நீங்களே கட்டுப்பட்டு இருக்கிறவங்க. ஃப்ளவர் ரெமடி இல்லைன்னா என்னால வாழ முடியாது. ஒரு குரு இல்லைன்னா என்னால வாழ முடியாது. என் கண என் குடம் கணவன் இல்லைன்னா, மனைவி இல்லைன்னா வாழ முடியாது. என் கல்வி இல்லைன்னா நான் வாழ முடியாது. எனக்கு காசு இல்லைன்னா வாழ முடியாது. வீடு இல்லைன்னா வாழ முடியாது. ஆனா இது எல்லாமே இல்லாமலும் நிறைய பேர் வாழ்ந்துக்கிறாங்க. கல்வி இல்லாம, ஃப்ளவர் ரெமடி இல்லாம, குடும்பம் இல்லாம, இப்போ காசு இல்லாம, நாடு இல்லாம, இந்த லிபரேஷன் இது எதுவுமே இல்லாம சுகமா இருக்க முடியுமா? அதான் REDCHESTNUT. நிறைய சிஸ்டத்துல சொல்லியிருக்காங்க, நமக்கு நோய் வருவதற்கான காரணம் நம்மளுடைய எதிர்மறையான ஏதோ ஒரு அதிர்வலை நம்மோடு ஒட்டி இருக்கிறது, தேவையற்ற அதிர்வலை. அந்த அதிர்வலை போக்குவதற்கான வழிகளை இன்னைக்கு சொல்ல போறோம். ஒரு வீடு விற்காம இருக்கு, ஒரு பத்திரம் ரிலீஸ் ஆகாம இருக்கு, பையனுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது, தொடர்ச்சியாக ஒரு குடும்பத்தில் யாருக்கும் கல்யாணம் ஆகல, தொடர்ச்சியா ஒரு வீடை விற்கவே முடியல, தொடர்ச்சியா ஒரு வீட்டில் ஆஹ் எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்கிறது. ஃப்ளவர் ஃப்ரீக்வன்சி நீங்க சாதாரணமா எடுக்கக்கூடாது. உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு வழி அது. உங்களை நோக்கி பயண பயணப்படுவதற்கான வழி. போய் திரும்ப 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 போய் திரும்ப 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 சிக்கி சிக்கி கொள்ளக்கூடாது எதுலையுமே. அது எது திரும்ப திரும்ப எதனா ஒண்ணு சிக்கிக்கிட்டீங்க, ஒரு மார்க்கத்துல சிக்கிட்டீங்க, ஒரு வழியில சிக்கிட்டீங்க, அது ஒரு REDCHESTNUT, அதை கட் பண்ணும். எப்ப பார்த்தாலும் வீடியோ கேட்டுன்னு இருக்கிறதும் கட் பண்ணும். எப்ப பார்த்தாலும் ஃப்ளவர் ரெமடி எடுத்துக்கிறதும் கட் பண்ணும்.
தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தா அது ஒரு நோய் செய்யும். சுதந்திரமா எதுவுமே இல்லாம இருக்கிறது தான் ரெச்சஸ்னட்டோட மனநிலை. அடிமைத்தனம், செல்ல செல்லுல அடிமைப்படுறது, ஒரு ட்ரெஸ்ல அடிமைப்படுறது, காஸ்டியூம்ஸ்ல அடிமைப்படுறது, குடும்பத்தோடு உறவுகளை அடிமைப்படுறது, யாரும் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு ஒரு அடிமைத்தனம், கல்வியில அடிமைத்தனம், புத்தகம் படித்தல அடிமைத்தனம், நிறைய புத்தகம் படிக்கிறதுல அடிமைத்தனம், நிறைய விஷயத்தை டேட்டா கலெக்ஷன்ல அடிமைத்தனம். இதுல இருந்தா விடுதலை. REDCHESTNUT. மிகினும் குறையினும் நோய் செய்யும், மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு இருக்கு. எதை வந்து அதிகமாகவோ எது குறைவாகவோ தேவையான அளவு, அதாவது ஒரு குளிர்வுனா குளிருதுன்னா ரொம்ப நெருக்கமாகவும் க நெருப்பு பக்கத்துல போகக்கூடாது, ரொம்ப தூரமாகவும் நெருப்பு விட்டு விலகியும் போகக்கூடாது. அதான் REDCHESTNUT. ரொம்ப நெருப்பு போ எனக்கு குளிருக்கு எதமா இருக்கணும்னா நெருப்பின் அருகில ரொம்பவும் போயிடக்கூடாது, நெருப்பு விட்டு விலகி ரொம்பவும் வெளியே போயிடக்கூடாது. அது மாதிரி எல்லா இடத்துலயுமே இருக்கும். குடும்ப உறவுகள்ல இருந்து கலீஜ் புராணம் சொல்றான், ஒரு குடும்பம் சிறந்த முறையில் இயங்க வேண்டும் என்றால், ஒரு குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு கணவனும் மனைவியும் கணவனுடைய எண்ணத்திற்கும் உரிமைக்கும் அவனுடைய சுதந்திரத்துக்கும் மனைவி வழிவிட வேண்டும், மனைவியுடைய உரிமைக்கும் கடமைக்கும் சுதந்திரத்துக்கும் வழிவிடணும். அப்பதான் அதற்கு தான் என்ன உதாரணம் சொல்றேன்னா, ஆஹ் பில்லர் மாதிரி சொல்றேன், தூண்கள் மாதிரி. ஒரு குடும்பத்துல நாலு தூண் இருக்குன்னா தூண் விலகி விலகி தான் இருக்கும். இந்த விலகி விலகி நாலு தூணு நாலு இடத்துல இருக்கும்போது கட்டடம் எப்படி நிற்குமோ அந்த தூண்கள் மாதிரிதான் REDCHESTNUT. கோல்டன் மிடில்னு சொல்லக்கூடிய மாடரேஷன் ஆளுன்னு சொல்லக்கூடிய ஒரு வீணை இருக்குதுன்னா அந்த வீணைய வீணையுடைய நான் சொல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரிங் சரியான மீட்பு மீட்டக்கூடிய அளவுல இசை எழும்பக்கூடிய அளவுல அதனுடைய ஸ்ட்ரிங்கோடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நுட்பம் இல்லாட்டி அந்த டைட்னஸ், கரெக்டான நுட்பம் அதிர்வலையில் ஏற்படுத்தக்கூடிய அளவுல அந்த முடிச்சு இருக்கணும். கரெக்டா ஸ்ட்ரிங்குல இருந்து ஒலிய இசை ஏற்படுத்தக்கூடிய அளவுல இருக்கணும். ரொம்ப டைட்டா இருந்தாலும் பிஞ்சிக்கும், ரொம்ப லூஸா இருந்தாலும் இசை வராது. அந்த சரியான அளவீடு, சரியான இசை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அளவுல வீணையினுடைய நான் மீட்கப்பட்டிருந்தமானால், கரெக்டா மீட்டுவதற்கு வசதியாக இருக்குமானால் அதுதான் REDCHESTNUT. அப்போ அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கும் பட்சத்தில் நான் வருவதும் நான் போனதும் தெரியாது.
ஃப்ளவர் ரெமடி நாம சொல்ற வழி வேற. அதை வந்து சரியா புரிஞ்சு கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை. அதை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவதை பார்ப்பீங்க. அதனால ஒட்டுதல் எது இருந்தாலும் அது தேவையற்றது. பரிபூர்ண சுதந்திரத்தை நோக்கி வருங்காலம் நம்மை இட்டு செல்ல இருக்கிறது. ஆரம்பிச்சிருச்சு சுதந்திரத்தின் காலம். உலகம் முழுவதும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, அதாவது இயற்கை நிகழ்வு நிகழ்வுகளையும் சமுதாய மாற்றங்களையும் பொலிட்டிக்கல் சினாரியோன்னு சொல்லக்கூடிய அரசியல் மாற்றங்களையும் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை நோக்கி, பரிபூர்ண சுதந்திரத்தை நோக்கி இந்த உலகம் போகுது. அதனால மிகுந்த பொறுப்புணர்வோடு நம்ம இருக்க வேண்டியது இருக்குது. REDCHESTNUT மனநிலையில பாக்குறோம். அங்க அங்க REDCHESTNUT மனநிலை இருக்குது, அங்க வெடி வெடிக்குது, இங்க வந்து பொருளாதார சிதைவு, இங்க சாப்பாடு இல்லை, இங்க தண்ணி இல்லை, அங்க நிறைய தண்ணி, இங்க குறைவான தண்ணி, இங்க அதிகமான பனி, இங்க பனி, இங்க அதிகமான வெயில், இங்க வந்து மால்நியூட்ரிஷன், இங்க வந்து நிறைய தொந்தரவுகள் அப்படின்னு REDCHESTNUT மனநிலை. வாழ்வு எப்படி இருக்கும் போதும், யாருக்கு வாழ்வு இருக்கும் போது எப்படி இருக்கும்னு பயம் வரும்னா, இயற்கையின் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் நம் மீதும் நம்பிக்கை இல்லாதவர்கள் பயம் வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் இயற்கை விட்ட வழியில் நான் செல்வேன் அப்படின்னு இருக்கவங்களுக்கு, இயற்கை விட்ட வழியில் நான் செல்வேன் இருப்பவங்களுக்கு எந்த விதமான பயம் இருக்காது. இல்லாத பட்சத்தில் நாம் எல்லாவற்றுக்கும் ஆஹ் பயந்து கொண்டே இருப்போம். அது பூர்ணமாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் என்னை காக்கும் என்ற மனநிலை இருப்பவர்களுக்கு REDCHESTNUT மனநிலை இருக்கும், முழுத்தன்மை இருக்கும். அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு மிகுந்த ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தணும்.